மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திண்ணை. இன்றைய நமது அரசியல் திண்ணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளரும் வழக்கறிஞருமான Pasumpon pandian இணைந்திருக்கிறார். பேசலாம்.
சிபிஐ வழக்கில் சம்பந்தப்பட்ட அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் வழக்கில் தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக edappadi பாதுகாப்பாக கூட்டணி அமைத்து விட்டார். பாஜக கூட்டணி வச்சதுனால தான் நாங்கள் தோத்தவே செஞ்சேன், இனிமே அவங்க மூஞ்சிலே முழிக்க மாட்டேன்ற மாதிரி கடுமையான வார்த்தைகளை ஜெயக்குமார் பேசி இன்னைக்கு வரைக்கும் பேச முடியாம இருக்கார். பழனிசாமி ஒரு விமானம் வாங்குவதற்காக ராமலிங்கம் அவருடைய உறவினர் மூலமாக வாங்குவதற்கான ஏற்பாடு செய்ததில் அந்நிய செலவாணியில் வசமாக மாட்டிக்கொண்டார். கூட்டணிக்கு ஒத்துட்டு போ, இல்லாட்டி மகனை திகார் ஜெயிலில் பார்க்கணும், ரெண்டு ஆப்ஷன் தான் உனக்கு. கூட்டணி ஆட்சி அதிமுக தொண்டன் ஒத்துக்கொள்ள மாட்டான். edappadi க்கு மாநில சுயாட்சி தெரியாது, திராவிடம்னா புலவர்கள்ட்ட கேட்கணும்னு சொல்றவர் தான் இன்னைக்கு அதிமுகவுடைய தலைவர் edappadi பழனிசாமி. இவர் விஜயோட கூட்டணி வச்சா வெற்றி பெறலாம்ன்றது அவருடைய கணக்கு. விஜயும் நீங்க பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டில் ஊழலை ஒழிப்பேன்றாரு, லஞ்சத்தை ஒழிப்பேன்றாரு. ஆனா ஊழலின் மொத்த உருவமா இருக்கக்கூடியதா அதிமுக முன்னாள் அமைச்சர்கள்லாம். ஊழலை பத்தி அதிமுக அட்டாக்கே பண்ணாததுக்கு காரணம் அவரும் இங்கே பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பாஜக அதிமுக கூட்டணி இருக்காது. amitshah பேர் சொல்லும் போது கூட அந்த கூட்டத்தில் கைதட்ட மாட்டேன்றான். annamalai பேரை சொன்னா அந்த அரங்கமே அதிருது. nainar nagendran பேரை சொன்னா கைதட்ட மாட்டேன்றான். நாளைக்கு மோடியே வந்தாலும் இதான் நிலவரம். சாதாரணமாக இருந்தவர் இன்னைக்கு ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல சம்பாதிச்சிட்டார். தனி கட்சி ஆரம்பிப்பார், முதலமைச்சர் வேட்பாளர் தன்னை பிரகடனப்படுத்துவார். சீமான் மாதிரி சீரழிந்த சின்ன பையங்களை பூரா கூப்பிட்டுக்கிட்டு அலையும் செய்வார்.
அறிமுகப்படுத்துகிறோம் டயா பூஸ்டர். சுகரை கண்ட்ரோல் பண்ணும் ஃபாஸ்டர். இது ஒரு ஃபுட் சப்ளிமெண்ட். சுகரை ஃபாஸ்டா கண்ட்ரோல் பண்ணும், கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்கும்.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
அரசியல் திண்ணை நிகழ்ச்சியில் இணைந்தமைக்கு மகிழ்ச்சிங்க சார்.
வணக்கம்.
அதிமுக பாஜக கூட்டணி ஆஹ் தலைவர்கள் மட்டும்தான் பேசிட்டு இருக்காங்க, எங்க கூட்டணி உறுதியாக இருக்கு, ஜெல் ஆயிடுச்சு, அதிமுக கூட்டணி அதிமுக பாஜக கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெற்றியை பதிவு செய்வாங்க அப்படின்னு சொல்லி. ஆனா அந்த தொண்டர்கள் மத்தியில இது வந்து எடுபட்டிருக்கா?
தலைவர்கள் மத்தியிலே எடுபடலை. சிபிஐ வழக்கில் சம்பந்தப்பட்ட அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் வழக்கில் தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக edappadi பாதுகாப்பாக கூட்டணி அமைத்து விட்டார் அப்படின்னு கருதுகிற சில முன்னாள் அமைச்சர்களை தவிர, நீங்கள் பொதுவாக தமிழ்நாட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தொண்டர்கள் எதிர்பார்க்கின்ற மிகப்பெரிய கூட்டணி அமைந்தால்
ம்.
அது உடனே அந்த தொண்டர்கள் மத்தியில் யாருமே தூண்டி விடாம உணர்ச்சி வசத்தில் தொண்டர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, கன்னியாகுமரி முனையிலிருந்து சென்னை வரை பட்டாசு வெடிப்பாங்க, இனிப்புகள் கொடுப்பாங்க.
ம். ம். ம்.
அந்த தொண்டர்கள் கீழே அந்த ரெண்டு கட்சி, இப்போ உதாரணத்துக்கு விஜயகாந்த் கட்சியும் அதிமுகவும் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கூட்டணி சேர்ந்தாங்க. நீங்கள் பார்த்தா தொண்டர்கள் வந்து கீழே இணைஞ்சிட்டாங்க.
ஓகே.
இங்கே தலைவர்கள் இணைஞ்சாங்கன்னு செய்தி கிடைச்ச உடனே கீழே இணைஞ்சு மகிழ்ச்சியை கொண்டாடுவாங்க. இதுதான் எதிர்பார்க்கின்ற மக்கள் விரும்புகின்ற தொண்டர்கள் விரும்புகிற கூட்டணி. கடுமையாக edappadi பழனிசாமி நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்ன, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ன, ரெண்டாயிரத்தி முப்பத்தோரு வரைக்கும் நாங்கள் வந்து பாஜக கூட கூட்டணியே இல்லைன்னு சொல்லி edappadi பழனிசாமி பேசிட்டு, அவர் பேச்சை கேட்டு முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் வந்து பாஜக கூட்டணி வச்சதுனால தான் நாங்கள் தோத்தவே செஞ்சேன், இனிமே அவங்க மூஞ்சிலே முழிக்க மாட்டேன்ற மாதிரி கடுமையான வார்த்தைகளை ஜெயக்குமார் பேசி இன்னைக்கு வரைக்கும் பேச முடியாமல் இருக்கார்.
ம்.
பத்திரிகையாளர்களை சந்திக்க முடியாமல் இருக்கிறார். ஏன்னா தோல்வி அவர் சென்னையை பொறுத்தவரை ஜெயக்குமார் வந்து அந்த தொகுதியில் ஒரு கிங் மேக்கர் மாதிரி, ராஜா மாதிரி இருந்தார்.
ம்.
நாற்பதாயிரம் வாக்குகள் சிறுபான்மை மக்கள் வாக்குனால தான் அவர் தோல்வியை தழுவினார். அதனால் அவர் அதை சொன்னார். இந்த நிலையில திடீர்னு பார்த்தீங்கன்னு சொன்னாக்க அதிமுக என்பது மிகப்பெரிய கட்சி, எம்ஜிஆர் அவர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு மாபெரும் கட்சி. அதை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அந்த கட்சியை கட்டி காப்பாற்றினாங்க. அவங்களே கூட தன்னிச்சையான முடிவு எடுக்க மாட்டாங்க.
ம்.
ஒரு ஆட்சி மன்ற குழு, நிர்வாக குழு, கட்சியில் ஒரு முன்னணி தலைவர்களையாவது கலந்து பேசிதான் எந்த முடிவு அவங்க எடுப்பாங்க. ஆனால் edappadi இவ்வளோ வீர வேஷமாக பேசிட்டு நீங்கள் பார்த்தா திடீர்னு ஒரு நாள் தமிழ்நாட்டில் சட்டசபை நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
பிரதான எதிர்கட்சி தலைவர் ஆளை காணோம். எங்கே ஆளை காணான்னு தேடுனா டெல்லியில் உங்கள் மாதிரி நெறியாளர்கள், பேட்டி எடுக்கக்கூடியவங்க, பத்திரிகையாளர், ஊடகவியலாளர் டெல்லியில் பார்த்தா விமான நிலையத்தில் edappadi பழனிசாமி மாதிரி போறாரு.
இல்ல, அவர் ஆப்சண்ட் ஆன காரணத்தை முதல்வர் அவர்களே அறிவிச்சிட்டாரு எங்க சட்டமன்றத்துல.
அது முதல்வர் அறிவிச்சாரு.
ம்.
ஆனா தொண்டர்கள் தேடுறான், edappadi யை காணவில்லை, பொதுச்செயலாளர் காணல, எதிர்கட்சி தலைவர், மூத்த தலைவர் பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிற துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் இருக்காரு.
மூத்த தலைவர்களுக்கே தெரியல சார்.
எல்லாருமே தேடி பார்க்குறாங்க, எங்க போனாருன்னே தெரியலையே அப்படின்னு பார்த்தா ஊடகவியாளர்கள் ப பத்திரிகையாளர்கள் கண்டுபிடிச்சி விமான நிலையத்தில் திருடாருப்பா அப்படின்னு சொன்னதுக்கு பின்னாடி தான் பார்த்தா அங்கே மறித்து கேட்குறாங்க. அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, நான் அதிமுக அலுவலகம் ஒன்று புதுசாக கட்டப்பட்டிருக்கு, அதை நான் பார்க்க வந்திருக்கிறேன்னு ஒரு பொய்யை சொல்லிட்டாரு. ஆனால் பத்திரிகையாளர் அனைவருக்கும் தெரிந்து விட்டது, இவருடைய மகன் மிதுன் பழனிசாமி ஒரு விமானம் வாங்குவதற்காக ராமலிங்கம் அவருடைய உறவினர் மூலமாக வாங்குவதற்கான ஏற்பாடு செய்ததில் அந்நிய செலவாணியில் வசமாக மாட்டிக்கொண்டார் அப்படின்னு குற்றச்சாட்டு வலுவாக ஒன்றிய அரசுடைய கையில், amitshah கையில் சிக்கினதுக்கு முன்னாடி மகனை சிக்கிட்டவா அப்படின்ற மாதிரி ஒன்று கூட்டணிக்கு ஒத்துட்டு போ, இல்லாட்டி மகனை திகார் ஜெயிலில் பார்க்கணும், ரெண்டு ஆப்ஷன் தான் உனக்கு.
ம். ம். அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருக்கு. ம். ம்.
இதனால தான் அவர் நாள் ராமலிங்கம் அவருடைய உறவினர் வீட்டில் அதுக்கு முன்னாடி ரைடு, இந்த ரைடுக்கு பின்னாடி மகன் அடுத்த கட்டம்.
எழுநூறு கோடிக்கு மேல வரி ஏய்ப்பு அப்படிங்கிற செய்திகள்லாம் வந்துச்சு. அதெல்லாம் ஆதாரப்பூர்வமாக வந்ததுதான்.
இந்த செய்திக்கு மத்தியில தான் அவங்க மிரட்டுறாங்க, இது மறைமுகமாக மிரட்டுறாங்க.
ம். ம்.
ஒன்றும் கூட்டணி இன்னும் நாட்கள் இருக்குல்ல, இவர் வந்து விஜயோட பேசிக்கிட்டு இருக்காரு ரகசியமா, vijay அம்மா அப்பாட்ட ஒரு தூதுவர் மூலமா பேசிக்கிட்டு இருக்காரு கூட்டணியை. ஆனா edappadi பழனிசாமி ஒரு படத்துல, பழைய படம் பார்த்துருக்கீங்களா, மனோகரா கலைஞர் அந்த படத்துல, அவனை நான் அழைத்து வர சொல்லவில்லை இழுத்து வர சொன்னேன்ற மாதிரி edappadi பழனிசாமி amitshah இழுத்து வர சொல்லிட்டார். அது டெல்லிக்கு போயிட்டு ஒரு மாலை நான்கு மணி வரைக்கும் ஊடகவியாளர் மத்தியில் ஏமாத்துறாரு, அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்னு. கடைசியில் கூப்பிட்டு ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டு போன்னு சொல்லிட்டு கூட்டணி இவர் அறிவிக்கலை. edappadi பழனிசாமி மனம் உகந்து நான் வந்து இந்த கூட்டணியில் சேருன்னு சொல்லலை, amitshah ட்வீட் போடுறார், அதிமுக பாஜக கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முடிவாகிவிட்டது
ம். இல்ல, பிரஸ் மீட்ல அவர் சொல்றாரு, பிரஸ் கிட்ட பேசும்போது சொல்றாரு, வந்து கூட்டணி தொடர்பாலாம் பேசுறாரு, தமிழ்நாட்டு நலன் கருதி தமிழக கோரிக்கைகளை முன் வச்சோம், தமிழ்நாட்டு பிரச்சனைகளை பேசணும் அப்படின்னு சொல்றாரு. அதற்கு மறுப்பு தெரிவிப்பது போல அவர் வந்து சென்னை ஏர்போர்ட்ல இறங்குறதுக்கு முன்னாடியே amitshah அவர்கள் ட்வீட் போட்டாரு, ஆமா நாங்க கூட்டணி பத்தி தான் பேசணும் அப்படின்னு.
ட்வீட் போட்டார். பேசுனா தெளிவாக சொல்றாரு, அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சின்னு சொல்லிட்டார். அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை.
ம்.
அப்புறம் அப்புறமும் இவர் நாட்களை இழுக்கிறாரு, இழுக்கவுமே அவரே இங்கே வந்துட்டார். அமித்ஷாவே இப்போ சென்னைக்கு வந்து உட்காந்துட்டு கூப்பிட்டு விட்டு, இல்லை ஒரு நாலு மாதம் ஆகட்டும் மூணு மாதம் ஆகட்டும் அவகாசம் கேட்குறாரு. அவகாசம் கொடுக்க முடியாது. குருமூர்த்தி வீட்டில் வந்து ஆடிட்டர் குருமூர்த்தி வீட்டில் வந்து உட்காந்துட்டு அவருடைய ஆலோசனை மந்திர ஆலோசனை தான் நடந்துக்கிட்டு இருக்குங்க எல்லா வேலையும்.
ம்.
அதெல்லாம் அவர் வீட்டில் வடை பாயாசம் சாப்பிட்டுட்டு இங்கேயும் பார்த்தீங்களா பத்திரிகையாளர் சந்திப்ப மூணு மணி பின்னாடி வந்து ஒரு மாதிரியான பேனர் மாறுது, மா பேனர் மாறுது, நேரம் மாறுது, எல்லாம் மாறிக்கிட்டு இருக்கு.
ஆமா, பேனர் மாத்திட்டே இருந்தாங்க.
நீங்கள் தமிழ்நாட்டு வரலாறுல இந்திரா காந்தியுடன் கலைஞர் கூட்டணி வைத்திருக்கிறார்.
இந்திரா காந்தியோட எம்ஜிஆர் கூட்டணி வைத்திருக்கிறார், அம்மா கூட்டணி வச்சிருக்கிறாங்க, ராஜீவ்காந்திட்ட கூட்டணி வச்சிருக்காங்க, மாறி மாறி வாஜ்பாய் கூட கூட்டணி வச்சிருக்கிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டுக்கு அவங்கெல்லாம் வந்தாங்கனாக்கா அவங்க இந்திய நாட்டுக்கே பெரிய தேச தலைவர் பிரதமராக இருக்கலாம். ஆனால் தமிழ்நாட்டிற்கு அறிவிக்க வேண்டியதை தமிழ்நாட்டின் தலைவர் கலைஞர், எம்ஜிஆர், அம்மா போன்றவர்கள் தான் அறிவிச்சிருக்காங்க கூட்டணியை.
ம்.
ஆனால் நீங்கள் வழக்கத்துக்கு மாறாக edappadi பழனிசாமியை பேசவே விடாமல் பத்திரிகையாளர் சந்திப்பில் amitshahவே வந்து இது வந்து அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி தான் சொல்லிட்டு போயிட்டார்.
இல்ல, தமிழ்நாட்டுல எப்படி மத்தியில பிரதமர் மோடி, அது போல தமிழ்நாட்டுல edappadi பழனிசாமி அவர்கள் தலைமையில இந்த கூட்டணி அமையுதுங்கிறதையும் சொல்றாருல்ல amitshah அவர்கள். அதை யாருமே பேச மாட்டேங்கிறீங்களே.
அதிமுக அது கூட்டணி அமையலாம், கூட்டணி ஆட்சிக்கும் கூட்டணிக்கும் வித்தியாசம் இருக்கு.
ம். ம்.
அது மாதிரி அதிமுக பாஜக கூட்டு, அதாவது எங்க மறுக்கிற மறுக்கிற amitshah மறுக்கிற மதுரைக்கு வந்தாரு, மதுரைக்கு வந்து கூட்டணி ஆட்சின்னு சொல்லிட்டு போயிட்டாரு.
மறுக்கிறாங்களே edappadi அவர்கள், அதை மறுத்திருக்காரு. மறுபடியும் வந்து
திரும்பவும் அவர் ரீகன்ஃபார்ம் பண்ணிட்டு போயிட்டாரு. amitshah ட்வீட் போட்டதுல இருந்து, சென்னை பத்திரிகையாளர் சந்திப்பிலிருந்து, இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி மதுரைக்கு வந்திருந்து அவர் உறுதிப்பட ரீகன்ஃபார்ம் பண்றார், உறுதிப்படுத்துறார், மீண்டும் உறுதி செய்கிறார். என்ன உறுதி செய்கிறார்? அதிமுக பாஜக கூட்டணி தான்.
ம்.
சரி, இதை மறுக்கிறதுக்கு இன்னைக்கு கூட edappadi என்ன பண்றாருன்னு கேட்டா, இரண்டாம் கட்ட தலைவர் யாரும் பேசிடாதீங்க, யாரும் பேசிடாதீங்க. எனக்கு தெரிஞ்சு கே டி ராஜேந்திர பாலாஜி பேசியிருக்கார், edappadi தலைமையில தான் கூட்டணின்னு சொல்லல, பாஜக கூட்டணி, ஆனால் கூட்டணி ஆட்சியில் edappadi தலைமையில கூட ஆட்சி அமையும் இருக்கார்.
கூட்டணி ஆட்சி. ம். கூட்டணி ஆட்சி தான், ஆனா edappadi தலைமையில தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தையும் சொ- ம்.
அவர் கேடிஆர் அப்படி சொல்லலை, மற்ற எல்லாம் அப்படி சொல்றாங்க. ஏன்னா எப்படியாவது ஆட்சிக்கு வந்துடணும், எப்படியாவது சம்பாதிக்கணும், எப்படியாவது கொள்ளையடிக்கணுன்றால் தான் அங்கே இருக்கானே தவிர இந்த மொழி உணர்வு, மான உணர்வு இது மாதிரி ஆள் அங்கே இல்லை.
ம். ம். நேற்றைக்கு nainar nagendran அவர்கள் கூட ஒரு நிகழ்ச்சியில பேசும்போது சொல்லியிருக்காரு, கூட்டணி ஆட்சி பத்தி பேசி முடிவெடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
கூட்டணி ஆட்சி அதுக்கு அதுக்காக பதில் சொல்லலாம்ல. இவங்க என்ன பேச வேண்டியிருக்குன்னா இருக்கு தமிழ்நாட்டை
ம். இல்ல, கூட்டணி ஆட்சி இல்ல அப்படின்னு சொல்லலை, கூட்டணி தான் அமைச்சிருக்கோம், கூட்டணி ஆட்சி இல்லைங்கிறது இரு தரப்புல இருந்தும் ரெண்டு தெளிவாக மறுக்கப்படலை அப்படிங்கும்போது இந்த பதிலும் வரும்போது இதை வந்து மக்கள் மனசுல நார்மலைஸ் பண்ண பாக்குறாங்களா?
மக்கள், அதாவது அதிமுக தொண்டர்களை நாமினேட் பார்க்குறாங்க. அது எப்படின்னு கேட்டால் கூட்டணி ஆட்சி அதிமுக தொண்டன் ஒத்துக்கொள்ள மாட்டாங்க.
ம். ம்.
இங்கே திராவிட இயக்கம் ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு மேலே திமுக அதிமுக ரெண்டுமே கூட்டணி ஆட்சியை விரும்பாது. தொண்டர்கள் அந்த மனநிலையில இல்லை, சுயமா முடிவெடுக்கணும், அதுதான் திராவிட இயக்கத்துடைய பெருமை.
ம்.
ஆனா இதை தொண்டர்கள் விரும்ப மாட்டேன்றாங்க. தொண்டர்கள்ட்ட கடைசி நேரத்துல ஏமாத்திரலாம்ன்றதுக்காக தான் இருதரப்புமே இதை பண்றாங்களே தவிர அவங்க ரெண்டு பேருக்குமே தெரியும். edappadi ஒத்துக்கிட்டார், அவர் amitshahட்ட ஒத்துக்கிட்டார்.
ம். இல்ல, திராவிட கட்சிகள் எதுக்காக உருவானது? மாநில சுயாட்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக உருவானது தானே.
ஆமா, மாநில உரிமை, தன்னுரிமை, மொழி உரிமை மாநில சுயாட்சிக்காக உருவாக்கப்பட்டது. Edappadi க்கு மாநில சுயாட்சி தெரியாது. திராவிடம்னா புலவர்கள்ட்ட கேட்கணும்னு சொல்றவர் தான் இன்னைக்கு அதிமுகவுடைய தலைவர். அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைவர் யாருன்னு கேட்டா திராவிடத்தை புலவர்கள்ட்ட கேட்கணும்னு சொல்லக்கூடிய ஒரு edappadi. அதனால அவருக்கு வந்து மாநில சுயாட்சினா எங்க எந்த கடையிலாவது விற்குமா, எந்த பலசர கடையில விற்கும்னு கேட்கக்கூடிய ஆளு. அதனால அவருக்கும் திராவிட இயக்கத்துக்கும் சம்மந்தம் இல்லை. அவர் ஒரு டென்டர் வியாபாரி, வியாபாரி தான் அங்கே கமர்ஷியலாக பார்க்குறாரே தவிர அவருக்கு வந்து இந்த மொழி உணர்வு, மாநில உணர்வு, தன்னுரிமை, அண்ணா பெரியார் இதெல்லாம் அவருக்கு தெரியாது.
திமுக கூட்டணி ஆல்ரெடி கூட்டணியில இருக்காங்க. அந்த கூட்டணியில எங்களோட பேசிட்டு இருக்காங்க பேசிட்டு இருக்காங்கன்னு சொன்னா கூட இப்ப வரைக்கும் வந்து கூட்டணியிலேயே தான் தொடர்றாங்க. இந்த கூட்டணி இந்தியா கூட்டணியில நாங்க இருக்கோம் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டே இருக்காங்க, பிரச்சனை இருந்தா கூட. ஆனா இந்த பக்கம் ஆப்போசிட் பார்த்தா பலமான கூட்டணி அமையலன்னு பார்த்தா அதிமுக ஒரு மாபெரும் கட்சி, பாஜக மத்தியில ஆட்சி செய்யக்கூட கட்சி, ரெண்டு கட்சியும் கூட்டணி அமைச்சிருக்காங்க. இன்னும் சில கட்சிகளை அவங்க சேர்க்கலாம். இந்த கூட்டணி அந்த பலமான கூட்டணியா அது மாறுமா? இந்த கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறத தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா? அதிமுகவிற்கும் தனியாக பாஜகவிற்கும் எத்தனை சதவீத ஓட்டு விழுமோ அது வந்து இந்த கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொன்னா விழுமா அந்த ஓட்டு அப்படிங்கிறது சந்தேகம்.
கூட்டணி ஆட்சி என்று சொன்னாலே தமிழக மக்களுக்கு ஒவ்வாமை, திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்களுக்கு ஒவ்வாமை. தமிழ்நாடும் திராவிட இயக்கத்தையும் பிரிக்க முடியாது.
ம்
தமிழ்நாட்டில் எண்பது சதவீதம் பேர் திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்கள் தான். அதனால தமிழ்நாட்டையும் திராவிட இயக்கத்துடைய கருத்தும் ஒரே கருத்து. இங்கே மாநில உரிமை நிலைநிறுத்தப்பட வேண்டும். இங்கே தனி ஆட்சி தான் திராவிட இயக்கத்தின் ஆட்சி இருக்க வேண்டும். சுயமாக முடிவெடுக்கக்கூடிய முதலமைச்சரும் அமைச்சரவையும் இருக்க வேண்டும் என்பதுதான் மக்களுடைய விருப்பம், திராவிட இயக்கத்துடைய தொண்டர்களுடைய தலைவருடைய விருப்பம்.
ம்
அதனால கூட்டணி ஆட்சின்னு சொல்லும் போதே அவங்க தோல்வியை உறுதியாக ஒத்துக்கொள்கிறார்கள் தான் அர்த்தம். தமிழ்நாட்டு மக்களால் நிராகரிக்கப்படுகிறார்கள், அதிமுகவுடைய தொண்டர்களால் நிராகரிக்கப்படுகிறார்கள், திராவிட இயக்கத்தை சேர்ந்த உணர்வு உள்ளவர்களால் நிராகரிக்கப்படுகிறார்கள். ஆகவே முதல்ல தோல்வியை ஒத்துக்கொண்டுதான் இந்த கூட்டணியை ஆரம்பிக்கும். திமுகவை பொறுத்தளவில் அங்க இருக்கக்கூடிய கூட்டணியில் நீங்க சொன்ன மாதிரி மனக்கசப்புகள் இருந்தாலும் சித்தாந்த ரீதியாக அவர்கள் ஒருங்கிணைந்து நிற்கிறார்கள். இதை மக்கள் வரவேற்கிறார்கள்.
ம்
பிரச்சனை ஆயிரம் இருந்தாலும் சித்தாந்தம் தமிழ்நாட்டுக்கு தேவையில்லாத சித்தாந்தம் ஆரிய சித்தாந்தம், பாசிச பாஜக சித்தாந்தம், தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒவ்வாமையான சித்தாந்தம். இதை எதிர்ப்பதற்காக இவர்கள் ஓரணியில் திரளுவதை மக்கள் வரவேற்கிறார்கள். அவர்களுக்குள்ள ஆயிரம் பிரச்சனை இருந்தாலும் சித்தாந்த ரீதியாக ஓரணியில் நிற்கிறார்கள், அவரை வரவேற்போம். இவர்களுடைய போட்டி என்பது சித்தாந்தத்தை கையில் வைத்திருந்தாலும் ஆரிய சித்தாந்தத்தை பதவிக்கு வர வேண்டும், கொள்ளையடிக்க வேண்டும், ஊழல் செய்ய வேண்டும் அப்படின்ற நோக்கத்தோட தான் அவங்க எல்லாத்தையும் விட்டு கொடுக்குறாங்க. வேற விட்டு கொடுக்குறதுக்கு என்ன காரணம்? திமுக அணியில விட்டு கொடுக்கறதுக்கு காரணம் சித்தாந்தம் வெற்றி பெற வேண்டும். இங்கே விட்டு கொடுக்கறதுக்கு காரணம் கொள்ளையடிப்பது, ஊழல் பண்ணுவது, இதற்காக தான் விட்டு கொடுக்குறாங்க அப்படின்னு மக்கள்கிட்ட தெளிவா இருக்கு.
edappadi அவர்கள் தொடர்ந்து ஆஹ் அதிமுக தரப்புல இருந்து முன்னாடியாவது ஜெயக்குமார் அவர்கள் இவங்கெல்லாம் வந்து செய்தியாளர் சந்திப்பாங்க, கேள்விகளுக்கு பதில் கொடுப்பாங்க. இப்ப இந்த கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற கேள்விக்கு யார் தரப்புல இருந்தும் பதில் வர மாட்டேங்குது. கேட்ப கேட்பதற்கான அவைலபிலிட்டிலே யாரும் இருக்க மாட்டேங்கிறாங்க. இதற்கு என்னதான் தீர்வு அப்படிங்கிறது இருக்குல்ல.
தீர்வு என்ன? கடைசி வரைக்கும் இப்படி, அதாவது எனக்கு கிடைச்ச தகவல், இந்த கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அமையாது.
ஏற்கனவே கூட்டணி உறுதி பண்ணிட்டாங்களே.
அதிமுக பாஜக கூட்டணி என்பது இவரும் நடிக்கிறார், அவர் மிரட்டி பணியை வைத்திருக்கிறார். அதாவது edappadi பழனிசாமி இன்னும் நகைச்சுவையா சொன்னா காதலிச்சது வேற ஆள. இப்ப கட்டாய நிச்சயார்த்தம் நடக்கப்பட்டிருக்கு, இன்னும் திருமணம் நடக்கப்படலை. இது கட்டாய நிச்சயார்த்தம். டெல்லிக்கு கூட்டு போய் edappadi யை கட்டாயம் உட்கார வச்சு விரும்பாத பெண்ணை விரும்பாத மணமகனுக்கு நிச்சயார்த்தம் செய்யப்பட்டிருக்கிறது தான் அதிமுக பாஜக கூட்டணி. நான் தெளிவாகவே சொல்லணும்னா, edappadi பழனிசாமி இவர் விஜயோட கூட்டணி வச்சா வெற்றி பெறலாம்ன்றது அவருடைய கணக்கு. அப்ப விஜயோட கூட்டணி பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இது தெரிஞ்சுதான் மகன் வளவு வசமா மாட்டிக்கிட்டாரு மிதுன் பழனிசாமி.
ம்.
இதை பிடிச்சிதான் வலுக்கட்டாயம் அந்த கூட்டணிக்கு உறுதி செய்யப்பட்டிருக்காங்க அவங்க. ஆனால் இன்னமும் edappadi பழனிசாமிக்கு துரோகம் செய்வதும், அரசியல் நம்பிக்கையற்ற தன்மையை உருவாக்குவதும், நன்றியை மறப்பதும், யாரையும் அரசியல் எடுத்தெறிஞ்சு தூக்கி எறிஞ்சிட்டு போவதும் கைவந்த கலை. நீங்க அவரு அவர் edappadi பழனிசாமி என்பவர் அடையாளம் காட்டியவரே சசிகலா தான். அவங்கள எப்படி இன்னைக்கு வந்து இன்றைக்கு வரைக்கும் அவங்கள போய் பார்க்கல, நன்றியை மறந்துருக்கிறாரு. அவர் நான்கு ஆண்டு காலம் முதலமைச்சராக இருந்ததுக்கு காரணமே ஓபிஎஸ் தான். மைனாரிட்டி எம்எல்ஏ தினகரன் பின்னாடி பதினெட்டு பேர் போயிட்டாங்க. அன்னைக்கு ஓபிஎஸ் ஆதரவுனா நாலு தடவை அவர் இந்த நாலு ஆண்டுகள் அமைச்ச முதலமைச்சராக இருந்திருக்க முடியாது. ஓபிஎஸ்ஸையும் துரோகம் பண்ணிட்டாரு. டிடிவி தினகரன் தான் இவரை அடையாளப்படுத்தியது, அவருக்கும் துரோகம். இப்போ நீங்கள் பார்த்தா விஜயகாந்த் மனைவி அவங்ககிட்ட டேட்டே போடாமல் வருஷம் போடாமல் ஒரு ஒப்பந்தத்தை போட்டுட்டு அப்போ போட்டுக்கிற உறுதியாக தரேன்னு சொல்லி இப்போ நான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு தான் ராஜ்யசபைக்கு சொன்னேன்னு சொல்லி அந்த அம்மாவை ஏமாத்திருக்காரு.
இல்ல, இதுல அரசியல்ங்கிறது பார்க்கணும்ல.
அதனால
இப்ப அன்புமணி அவர்கள் இருக்காரு, அவர் வந்து என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். பாஜக கூட்டணிக்கு போனாரு நாடாளுமன்ற தேர்தல் நேரத்துல. அப்ப இதையெல்லாம் யோசிச்சு தானே முடிவெடுப்பாங்க அதிமுக தரப்புல, இதெல்லாம் யோசிப்பாங்கல்ல.
யோசிக்கணும்னா அவங்க கூட்டணியில் இருக்காங்களா, அவங்களுடைய ஒப்பந்தம்.
ம்.
இப்போ கமலஹாசனுக்கு திமுகவில் போட்டாங்க ஒப்பந்தம், இந்த கொடுத்துட்டாங்க.
ம். ம். குடுக்குறோம்னு சொல்லியிருக்காங்க. ஆஹ் அதான் இயர் மென்ஷன் பண்ணல அவங்களே.
கொடுக்க அதாவது திமுக நீங்க
ஆஹ் பிரேமலதா அவர்களே சொல்லிட்டாங்களே, அவங்க குடுக்குறோம்னு சொன்னாங்க, இப்ப வெளிப்படையாவே அறிவிச்சுட்டாங்க, அறிக்கையாவே கொடுத்துட்டாங்க அப்படிங்கறத அவங்களும் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க.
ஆமா அறிக்கை என்ன கொடுத்து அவங்களே சொல்றாங்களே, இப்ப என்ன சொன்னாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கொடுப்போம்னு சொல்லிட்டு இப்ப மாத்துறாரு, இது அரசியல்னு சொல்லிட்டாங்க.
ம். ம். அரசியல் நிலைப்பா அரசியலுக்கு தகுந்த மாதிரி செயல்படுறாங்க, நாங்களும் அரசியலுக்கு தகுந்த மாதிரி செயல்படுவோம்.
ஆமா, அப்ப முடிவெடுப்பாங்க அவங்களும் அந்த கூட்டணிக்கு ஒரு சரியான செக் வைப்பாங்க.
ம். ம்.
இப்ப என்னன்னு கேட்டா நீங்க அது மாதிரியான நிலைமையில edappadi பழனிசாமியை பொறுத்தளவில் இன்றைக்கு வசமாக மாட்டிக்கொண்ட காரணத்தால் பாஜக கூட்டணிக்கு தொண்டர்களை, தலைவர்களை, இரண்டாம் கட்ட தலைவர்களை, மாவட்ட செயலாளர்களை, முன்னாள் அமைச்சர்களை, அவைத்தலைவர் கூட இருக்கிற திண்டுக்கல் சீனிவாசன், பொருளாளர் தீனி சீனிவாசன், அவைத்தலைவர் வந்து ஹுசேன், இவங்க யாரையும் கூட கேட்காம ஒரு போனதுக்கு காரணம் மகனை காப்பாத்துறதுக்காக மிகப்பெரிய அதிமுக கொண்டு போய் இப்போதைக்கு எழுதி கொடுத்துருக்கிறாரு.
ம்.
ஒரு ஐந்து மாதம் அவகாசம் கேட்டாரு, அவங்க கொடுக்கல. இப்பையும் விஜயோட பேசிக்கிட்டு இருக்கிறார். இன்னும் பேரம் பணியவில்லை. அதாவது அவர் நூறு சடங்களுக்கு மேல கேட்டுக்கிட்டு இருக்காரு vijay. துணை முதல்வர் கேட்கிறாரு, இவர் எழுபத்தஞ்சு சீட்டு வரைக்கும் பேரத்துக்கு ஒத்துக்கிட்டாரு. துணை முதல்வர் மட்டும் முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. இதான் நிலவரம். ஆனால் விஜயும் நீங்க பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டில் ஊழலை ஒழிப்பேன்றாரு, லஞ்சத்தை ஒழிப்பேன்றாரு. ஆனால் ஊழலின் மொத்த உருவமாக இருக்கக்கூடியதா அதிமுக முன்னாள் அமைச்சர்கள்லாம். ஊழலை பற்றி அதிமுக ஒரு அட்டாக்கே பண்ணாததுக்கு காரணம் அவரும் இங்கே பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார்.
ம்.
அதனால இந்த கூட்டணி என்பது தொண்டர்கள் விரும்பலன்றது edappadiக்கும் தெரியும், பாஜகவுக்கும் தெரியுது, கள நிலவரம் சரியில்லைன்னு அவங்களுக்கும் தெரியும். அதனால தான் கடைசி நேரத்தில் எப்படியாவது amitshah கிட்ட போய் கொள்ளையடித்த பணத்தைவாது கொடுத்து சரி பண்ணிட்டு நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம் vijay நானும் சேர்ந்து, பாஜகன்னா தமிழ்நாட்டில் ஓட்டு போட மாட்டாங்க, இஸ்லாமியர் ஓட்டு விழுகாது, சிறுபான்மை ஓட்டு கிறிஸ்தவர் ஓட்டு விழுகாது, பட்டியல் வகுப்பினர் போட மாட்டாங்க, நாங்கள் எப்படியாவது உங்களை தான் ஆதரிப்போம் எப்படி வந்தாலும், இப்போ நாங்கள் வெற்றி பெறதுக்காக உங்களை விட்டு பிரிகிறோம்னு சொல்லி கோடான கோடி பணத்தை amitshahட்ட கொடுத்து மீண்டும் காலில் விழுவது edappadi பழனிசாமிக்கு ஊர்ந்து செல்வதும் காலில் விழுவதும் பெரிய விஷயம் இல்லை. கடைசி நேரத்தில் பாஜக ஒத்துழைப்போடு கூட அனுமதியோடு கூட அவர் வெளியேறுவார். நிச்சயமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பாஜக அதிமுக கூட்டணி இருக்காது.
annamalai அவர்கள் பேசும்போது கொஞ்ச நாள் அமைதியா இருந்தாரு, மறுபடியும் பேச ஆரம்பிச்சிருக்காரு. என்ன கேட்டா நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாஜக ஆட்சி அமைக்கும் தான் சொல்லுவேன், கூட்டணி ஆட்சி அமைக்கும் நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. இது மறுபடியும் வந்து ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கே.
மறுபடியுமான்ற மாதிரி இருக்கு, வடிவேலு மாதிரி ஆரம்பிச்சிருக்காரு.
ம். இவ்வளவு நாளா அமைதியா இருந்தார், இப்ப வந்து மறுபடியும் அதிமுக வசின்ற மாதிரி.
இல்லை இல்லை, அவரு அதிமுக பாஜக கூட்டணியை அவர் விரும்பவில்லை.
ம்.
காரணம் வந்து கொங்கு பெல்ட்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த கரூர், சேலம் அந்த பகுதியில் முதலமைச்சருடைய வேட்பாளராக இவர் தான் இருக்கணும்ன்றக்கானதான் அவர் பாஜக தலைவராக இருக்கும்போதுக்கான வேலைகளை பூரா அவர் பார்த்து வச்சுட்டார்.
ஆமா.
நீங்கள் amitshahவே வந்திருக்காரு நேற்று மதுரைக்கு. அதில் amitshah பேர் சொல்லும்போது கூட அந்த கூட்டத்தில் கைதட்ட மாட்டேன்றான். annamalai பேரை சொன்னால் அந்த அரங்கமே அதிருது.
ம்.
காரணம் அந்த அளவுக்கு தயாரிப்பு.
ம். தயாரிப்பு தயாரிப்பு.
முதலமைச்சராக தயாரிப்பு. அந்த nainar nagendran பேரை சொன்னா கைதட்ட மாட்டேன்றான்.
ஆ.
நாளைக்கு மோடியே வந்தாலும் இதான் நிலவரம். இதை அவங்க தலைமை உணர்ந்துட்டாங்க. பாஜக தலைமை உணர்ந்தனால தான் செக்கு வச்சிருக்க annamalaiக்கு அந்த பதவி எடுத்தது. ஆனால் அவருடைய என்ன என்னன்னு கேட்டால், அதிமுக பாஜக கூட்டணி இருக்கக்கூடாது, இருந்தா edappadi பழனிசாமி தானே முதலமைச்சர் வேட்பாளர். அப்ப திரும்பவும் கொங்கு மண்டலத்தில் நம்ம ஒரு தலைவராக உருவாக முடியாது. நாம் ஒரு தலைவராக முதலமைச்சர் வேட்பாளராக வர வேண்டும் என்றால் இந்த கூட்டணியை உடைக்கணும்.
ம்.
அதிமுக அவருக்கு என்ன நினைப்புனா, நம்முடைய நடைப்பயணம் நம்முடைய பிரச்சாரத்தில் மக்கள் விரும்புகிறான், நம்மளால தான் பாஜக வளர்ந்துருக்கு, இந்த வளர்ச்சியை நாம் வந்து கொங்கு மண்டலத்தில் இன்னொரு கவுண்டரை நம்ம சமூகத்தை சேர்ந்த ஒருத்தரை வெளி உலகத்துக்கு தலைவனாக முதலமைச்சராக அடையாளப்படுத்தக்கூடாது என்பதுதான் annamalaiயுடைய விருப்பம். அது நிறைவேறிடுமோன்ற ஒரு கற்பனையில அவருக்கு ஒரு எண்ணம் வந்ததுனால தான் சரி அப்போ ஒரு வா இதை போட்டு விடுவோம் உடைக்கிறதுக்கு அப்படின்னு மீண்டும் ஆரம்பிச்சிருக்காரு வேலையை.
ம், ம். இல்ல, அ, annamalai அவர்கள் இது ஒரு வந்து ஒரு, ஒரு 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 பேசப்படக்கூடிய ஒரு விமர்சனம் தான். அவர் புதிய கட்சி தொடங்க இருப்பதாகவும் பாஜகவிலிருந்து விலக இருப்பதாகவும் இது தொடர்பா வந்து சீமான் அவர்களோட டிஸ்கஷன்லாம் பண்ணுவதாகவும் ஒரு தகவல் வந்து பேசப்படுது. இது வந்து உறுதியான தகவல் கிடையாது. இதற்கெல்லாம் வாய்ப்பு இருக்கா? புதிய கட்சி தொடங்குவதற்கெல்லாம் வாய்ப்பு இருக்கா?
நூற்றுக்கு நூறு வாய்ப்பு இருக்கு. சாதாரணமாக இருந்தவர் இன்னைக்கு ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே சம்பாதிச்சிட்டார். வெறும் வாய், உங்களை மாதிரி ஊடகம் அவரை தூக்கி விட்டது. பலூன் மாதிரி ஒன்றும் இல்லாதால பலூன் ஆக்கிட்டீங்க. ஊடகங்கள் பலூன் ஆக்கினதுனால ஆயிரம் கோடி ரூபாய் அவர் கையில் பணம் இருக்கு. அதனால என்ன நினைக்கிறாருன்னு கேட்டால், பாஜக தலைமை நம்முடைய உழைப்பை அங்கீகரிக்கிற, அங்கே வந்து அங்கீகரிக்க மாட்டாங்க. அவங்க வந்து என்னதான் இருந்தாலும் இலா கணேசனுக்கு இருக்கக்கூடிய மரியாதையை annamalai கொடுக்க மாட்டாங்க. நிர்மலா சீதாராமனுக்கு கூடிய மரியாதை தமிழிசை சவுந்தரராஜனுக்கு வராது. ஜெய்சங்கருக்கு இருக்கக்கூடிய மரியாதை இங்க இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரனுக்கு வராது. ஏன்னா அது பிராமணர்களுக்காக பார்ப்பனர்களுக்காக உருவாக்கப்பட்ட அமைப்பு. தமிழிசை வந்து கவர்னராக இருக்கலாம், இங்கே வந்து அவங்க தெரு தெருவாக போய் வாக்கு சேகரிக்கலாம். ஆனால் நிர்மலா சீதாராமன் மூன்று முறை அமைச்சராக இருக்காங்க, ஒரு தேர்தலில் கூட நிற்கலை. இதுதான் annamalaiக்கு நிலவரம். அதுதான் நாங்கள் சொல்கிறோம். திராவிட இயக்கம் என்ன சொல்றோம்னு கேட்டால், அது நமக்கான கட்சி இல்லை, தமிழர்களுக்கான கட்சி இல்லை, அது பார்ப்பனர்களுக்கான உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு. நீ என்னதான் அங்கே பாடுபட்டாலும் உழைக்குவது தான் உன்னுடைய வேலை அப்படின்னு நினைக்கும் போது annamalai என்ன நினைக்கிறான், நம்மளை தூக்கிடுவாங்க, பெரிய அளவில் நம்ம வந்துடலாம்னு நினைச்சாரு. ஆனால் ஒரே விஷயத்தில் வெற்றி பெற்றாருன்னா பணம் சம்பாரிச்சிட்டார்.
ம்.
இப்போ ஒன்றிய அளவில் ஒரு அமைச்சர் பதவி கொடுப்பாங்க ஜெய்சங்கருக்கு மாதிரி நினைச்சாரு. பார்ப்பனராக இருந்தால் கொடுத்துருப்பாங்க annamalaiக்கு.
ம்.
annamalai ஒரு சூத்திரன், அவங்க பார்வையில் கொடுக்க மாட்டாங்க. அல்லது தேசிய அளவில் ஒரு பதவி கொடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறாரு, அதுவும் தரமாட்டாங்க. இப்போ இதே இப்போ கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்பார், வெயிட் அண்ட் சி, கொஞ்ச நாள் பார்ப்பார். இல்லை என்றால் தமிழகத்தில் தனக்கு ஒரு மிகப்பெரிய செல்வாக்கு இருக்கிறதாக கருதி கொண்டிருக்கிறார். ஆகவே தனி கட்சி ஆரம்பிப்பார், முதலமைச்சர் வேட்பாளராக தன்னை பிரகடனப்படுத்துவார். சீமான் மாதிரி சீரழிந்த சின்ன பையங்களை பூரா கூப்பிட்டுக்கிட்டு அலையும் செய்வார். இதிலெல்லாம் ஒன்றும் மாற்றமான கருத்து இல்லை, இது கற்பனையும் அல்ல, வதந்தியும் அல்ல, இதுதான் நிலவரம்.
இன்றைய நமது அரசியல் திணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினரோடு பல்வேறு கேள்விகளை பகிர்ந்திருந்தோம். மீண்டும் பேசலாம். நன்றி, வணக்கம்.